காலேஜ் எல்லாம் போயிட்டு வந்துட்டு திரும்ப நாங்க இன்னைக்கும் காந்திபுரம் தான் வந்தோம். ஆனா போன டைம் எங்க அப்பா வந்து எங்களை தெரு தெருவா அலைய விட்டாங்க, eleven street, tenth street, seven ஸ்ட்ரீட்னு.
வேற சாப்பாடு
ஆனா இந்த டைம் நாங்க வந்து ரொம்ப நல்ல பிள்ளைங்க மாதிரி தப்பிச்சு எங்க அண்ணனோட கடைக்கு ஓடி வந்துட்டோம். அதுதான் ரித்திக் கிருஷா சீர்வரிசை தட்டு கடை.
பிரியாணி. இங்கே பாருங்க பிரியாணி.
அந்த கடைக்கு வந்து ஜாலி லெக் பீஸ் பிரியாணி இல்ல அது.
ஆ சரி சார், Leg piece.
இதுதான் ரித்திக் கிருஷா கடை. இவங்களோட இவங்க வந்து வெட்டிங் டெக்கரேஷன் பீஸ் எல்லாம் பண்றாங்க. ஸோ அந்த கடையில வந்து எங்க அண்ணன் கூட உட்காந்து ஜாலியா கதை பேசிட்டு இப்போ மத்தியானம் சாப்பிட்றதுக்காக பிரியாணி சாப் ஆர்டர் பண்ணியிருக்கோம். Hyderabad biryani,
S S Hyderabad.
S S Hyderabad biryani. நல்லா பிரியாணி சாப்பிட்டேன். இப்போ அடுத்து எங்க அண்ணன் வந்து எனக்கு கேஎஃப்சி பர்கர் வாங்கி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் டைம் சாப்பிட்டு பார்க்க போறேன். இந்த எங்க ரெண்டு எருமாடு உட்காந்து நல்லா தின்னுட்டு இருக்கு.
இது இந்த சிக்கன் பீஸ் மட்டும் இவ்வளவு பெருசா இருக்கு, ஆனா பண்ண குட்டியா இருக்கு.
நல்ல எஸ்எஸ் ஹைதராபாத்ல இருந்து எங்க அண்ணன் பிரியாணி வாங்கி கொடுத்தாங்க. நல்லா சாப்பிட்டு பிரெட் அல்வாலாம் சாப்பிட்டு அதெல்லாம் முடிச்சிட்டோம்.
இப்போ நாங்க கடையை சுத்தி பார்க்க போறோம்.
திரும்ப அதுக்கப்புறம் என்னன்னா எங்க அண்ணன் வந்து கேஎஃப்சி பர்கர் வாங்கி கொடுத்தாங்க.
பர்கர் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இல்ல எல்லாம் இவ்வளவுதான். அதனால கேஎஃப்சி பர்கர் வாங்கினோம். இப்பதான் நான் ஃபர்ஸ்ட் டைம் ட்ரை பண்றேன். நான் வந்து இவ்வளவு நாளா சரி சரிங்க இவ்வளவு நாளா நாங்க வந்து மெக்டானல்ட்ஸ் பர்கரா சாப்பிட்டுருக்கோம்.
எங்க அண்ணன் எனக்காக வாங்கி தந்திருக்காங்க.
இப்பதான் first time K F C burger try பண்றேன். ஸோ நல்லா இருக்கு. இது கொஞ்சம் மீடியமா இருக்கு. இது என்ன இதோட நல்லா காரமா இருக்குமாமா, அதுவும் அதுவும் ட்ரை பண்ணி பாருங்க அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதோட எனக்கு காரெல்லாம் பிடிக்காது. இவதான் நல்லா காரம் சாப்பிடுவா. மெக்டானல்ட்ஸ்லேயே மெக் மெக் மகாராஜா சாப்பிடுவா. இந்த கடை பார்த்தீங்கன்னா ரித்திக் கிருஷா சீர்வரிசை தட்டு கடை.
சீர்வரிசை தட்டுக்கடை
இவங்க வந்து மூணு பிரான்ச் வச்சிருக்காங்க. ஒன்னு கோல்டு வின்ஸ்ல வச்சிருக்காங்க, இன்னொன்னு காந்திபுரம்ல இருக்கு, இன்னொன்னு திருப்பூர்ல இருக்கு.
திருப்பூர்.
நீங்க வந்து ஒரு டைம் விசிட் பண்ணி பாருங்க.
உங்களோட உங்ககிட்ட உங்களுக்கு என்னென்ன ஃபங்க்ஷன் ஐடியாஸ் என்ன இருந்து உங்க வீட்டுல என்ன ஃபங்க்ஷன் இருந்தாலும் சரி,
சூப்பரா. நீங்க நீங்க எந்த ஃபங்க்ஷன் பண்ணாலும் சரி அதுக்கு ஏத்த மாதிரி தீம் டால்ஸ் எல்லாம் நிறைய வச்சிருப்பாங்க. நீங்க பாத்தீங்களா?
நீங்க எப்படி கேக்குறீங்களோ அந்த மாதிரி கஸ்டமைஸ் பண்ணி கொடுத்துருவாங்க.
நீங்க எவ்வளவு பிளேட் டெக்கரேஷன் கேட்டாலும் சரி, eleven plates, thirteen plates, hundred and one plates, எவ்வளவு பிளேட்ஸ் கேட்டாலும் சரி, எவ்வளவு பெரிய ஃபங்க்ஷன்.
ஹண்ட்ரட் அண்ட் ஒன்னா
ஆமா அது பண்ணிருக்காங்க. Hundred one plates, one thirty plates எல்லாம் பண்ணிருக்காங்க. நீங்க எவ்வளவு பிளேட்ஸ் கேட்டாலும் சரி, எவ்வளவு கிராண்டா கேட்டாலும் இவங்க வந்து சூப்பரா உங்களுக்கு பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஒரு டைம் ஒரு டைம் நீங்க ட்ரை பண்ணி பாருங்க.
இங்க பாருங்க, சாக்லேட் டால்ஸ்.
நல்லா சூப்பர் சூப்பரா டிஃப்ரெண்ட் டெக்கரேஷன்ஸ் எல்லாம் பண்ணி கொடுப்பாங்க. நேச்சுரல் ஃபிளவர்ஸ் வச்சு, ஆர்டிஃபிஷியல் ஃபிளவர்ஸ் வச்சு, பிளேட்ஸ் எல்லாமே சூப்பரா வச்சு பண்ணி கொடுப்பாங்க. So must visit place for your functions. உங்க ஃபங்க்ஷனை வந்து இன்னும் கிராண்ட் ஆக்குறதுக்காக ஒரு கண்டிப்பா வந்து விசிட் பண்ணி பாருங்க. இந்த கடையோட ஒரு ஆளை காட்டுறேன் வாங்க.
ஆ எங்க
அண்ணே இங்க வாங்க.
இன்னொரு ரூபாய் கடி.
ஓடாதீங்க ரித்திக் அண்ணா, ரித்திக் அண்ணா ஓடாதீங்க.
ம்
இல்லை, பன்னீர் செம்பில் தண்ணி தீர்ந்துருச்சா ஊற்றிட்டு
இதோ இந்த பையன் தான் இந்த கடையை ஹேண்டில் பண்றது.
யார் அது?
எங்க அண்ணன், my brother Hrithik Roshan.
தண்ணி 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 குடிக்கணும்.
இது யாரு?
இது கடையோட கோ கோ பர்சன்,
திங்கிரியா இப்பதான் தின்ன.
எங்க அண்ணனோட ஃப்ரெண்டு சஞ்சய் சஞ்சய் ராமசாமி.
சஞ்சய் ராமசாமி.
இப்படிலாம் சொல்லக்கூடாது, தண்ணி குடிக்க.
நாங்க Coimbatore பூ மார்க்கெட்ல
லிப்ஸ்டிக் தானே அது?
லிப்ஸ்டிக்கா நெயில் எனாமல்னு போட்டிருக்காங்களா? நெயில் பாலிஷ் மாதிரி.
சரி அதை விடு,
இங்க பாருங்களேன், இது கூட தெரியாது, படிக்க கூட தெரியாது. நெயில் எனாமல்னு அழகா போட்டிருக்காங்க, அது கூட தெரியாது.
சரி அதை விடு. நாங்க நல்லா சா இப்பதான் நாங்க சாப்பிட்டுட்டு அந்த எங்க அண்ணன் கடையில இருந்து சாப்பிட்டு வந்தோம். சித்தப்பா வீட்டுக்கு போலான்னு சொன்னாங்க.
நாங்களும் கிளம்பியாச்சு.
கரிஷ்மாக்கா கிளம்பியாச்சு. கரிஷ்மாக்கா இன்ஸ்டாகிராம் ரீல்ஸ்ல இவங்க வந்து நிறைய ப்ராடக்ட்ஸ் கொஞ்சம் எப்படி சொல்ல சீப்பா தராங்க, நம்ம வாங்க, எனக்கு க்ரீம் எல்லாம் வேணும், எனக்கு என் ஃபேஸ் நல்லா க்ளோ பண்ணும் அப்படின்னு சொல்லிட்டு அப்படிதானே.
ஏதோ நல்லா தராங்க, நல்ல ப்ராடக்ட்ஸ். ஹேர் ஹேருக்கும் ஹேருக்கும் கொஞ்சம் க்ரோத் தரணும்
நீ எதுவுமே போட மாட்ட.
ஆ அதனால என்ன இடம் அது?
அப்படின்னு சொல்லிட்டு
நீ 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 உன் மூஞ்சிக்கு எதுவுமே போட மாட்டியா?
இது என்ன இடம்? எடையார் வீதின்னு நினைக்கிறேன். இடையார் வீதியா?
எடையர் வீதி, எடையர் வீதி.
எடையார் வீதியாமா அக்கா?
நீ உன் மூஞ்சிக்கு எதுவுமே போட மாட்டியா? ஏவா இனிமேல் இனிமேல் ஏதாவது கைய வை, இனிமேல் ஏதாவது கைய வை.
Natural natural beauty, natural beauty. சரி ஓகே, இப்போ நாங்க திரும்பி இங்க முடிச்சுட்டு நாங்க வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்கோம். அடுத்து எங்க போறோம்னு எங்களுக்கே தெரியாது.
எங்க சந்துக்குள்ள புந்துக்குள்ள
ஏ ஆ இந்த அக்கா என்ன தெரியுமா பண்ணாங்க, இந்த இந்த கடை வந்து கொஞ்சம் சந்துக்குள்ள இருக்கு. என்ன அங்க இருந்து இங்க கூட்டிட்டு வரேன்னு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு, இருபது நிமிஷம்.
சந்துக்குள்ள சந்துக்குள்ள புந்துக்குள்ள எல்லாம்
இந்த கரிஷ்மாக்கா அங்க இருந்து அப்ப பக்கத்துலதான்ப்பா, எனக்கு டூ மினிட்ஸ் தான், இன்னும் ரெண்டு கிலோமீட்டர் தான், ரெண்டே நிமிஷத்துல போயிடலாம் அப்படின்னு சொன்னாங்க. பார்த்தா சந்துக்குள்ள இந்த அக்கா வந்து மேப் போட்டிருந்தாங்க. எப்படி சொன்ன, சந்துக்குள்ள போறாங்க, எங்கெங்கயோ இங்க இருந்து வண்டி வருது, ஒருத்த பின்னாடி இன்னும் ஹார்ன் அடிச்சுட்டு இருக்கான். கரிஷ்மாக்கா பா போங்கப்பா ப்ளீஸ் பா, கத்தாம இருங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் வந்துட்டு எப்படியோ
இப்படிதான் சந்துக்குள்ள சந்துக்குள்ள இப்படியே ஒருத்தவங்க போறாங்க, அப்படியே ஒருத்தவங்க போறாங்க, நடுவுல நடுவுல போறாங்க எல்லாரும். எங்க அப்பா சும்மா பைபாஸ்ல போனாவே யாராவது இடையில வந்தா கத்த ஆரம்பிச்சிருவாங்க, அப்படி இப்படின்னு கத்துவாங்க, அப்படி இப்படின்னு கத்துவாங்க. ஆனா என்னது அஹ் இன்னைக்கு வந்து சந்துக்குள்ள ஒரு பைக்கு தான் அந்த ஒன் வே ஒன் வேல
அந்த ரோடே ஒரு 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 வண்டி வரல அந்த மாதிரிதான். சித்தப்பா போறாங்க, எல்லாம் வராங்க. சித்தப்பா ஓரளவுக்கு டென் ஓரளவு கண்ட்ரோல் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுக்கப்புறம் முடியல, கத்த ஆரம்பிச்சிட்டாங்க. ஏ
பொறுமை பொறுமையை இழந்து எங்க அப்பா வந்து ஆ ஊ ஆ ஊன்னு கத்த ஆரம்பிச்சிட்டாங்க.
இதுக்கெல்லாம் காரணம் யாரு?
நீங்க தான்.
கரிஷ்மாக்கா கரிஷ்மாக்கா
சன்ஸ்கிரீன் சன்ஸ்கிரீன் வாங்கினா அப்புறம் ஒரு ஃபேஸ் சிரம் வாங்கினேன். பஸ் அவ்வளோ.
அம்மா இது என்னது?
எல்லாமே பிளம்
அம்மா அம்மா இது என்னது?
ஹைலைட். இந்த கரிஷ்மாக்கா பேச்ச கேட்டு இந்த இடத்துக்கு வந்தோம்.
பேசுறேம்மா.
இடம் சுத்தமா எப்படி சொல்ல, போனை பார்த்து நம்பலாம்.
மூணு இருக்கு. என்ன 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 என்னது?
கரிஷ்மாக்கா ஓவரா நம்பி கரிஷ்மாக்கா பார்த்த வீடியோ கடை என்னமோ நல்லா பெருசா வேற நிறைய ஐட்டம் இருந்த மாதிரி இருந்தது.
ஃபேஸ் கிரீம் தானா? சிரமா?
இந்த இங்க பார்த்தா எவ்வளவு சின்னது தெரியுமா, எல்லாம் ஒரு நிறைய ப்ராடக்ட் நிறைய ப்ராடக்ட் ஒரே ப்ராடக்ட் நிறைய வச்சிருக்காங்க, அவ்வளவுதான் அங்க. அதனால இது ஒன்றும் அவ்வளோ எப்படி சொல்ல பச்சு பார்க்கலாம் தேவையில்ல. அதுக்கு நம்ம வேற ஏதாவது நல்ல கடையில போய் நல்லா திங்ஸ் வாங்கிக்கலாம், அவ்வளவுதான் நான் சொல்லுவேன்.
என்னம்மா வாங்குனீங்க?
இந்த கரிஷ்மாக்கா பேச்ச கேட்டு அடுத்த தடவை எங்கேயுமே வரக்கூடாது. இப்ப நான் என்னோட ஸ்கூலுக்காக ஒரு நாலு ஐட்டம் வாங்கியிருக்கேன். இந்த பென்னு, வேற இந்த ஸ்கேலு லைன் போடுறதுக்கு,
லைன் போடுற ஸ்கேல
வேற ஜாமெட்ரி பாக்ஸ், அப்புறம் ஃபைலு. ஜாமெட்ரி பாக்ஸ் வந்து நான் வந்து நல்லா படிச்சு
மார்க் எடுக்கிறக்கா?
மார்க் எடுக்கிறதுக்கு மேக்ஸ்
ஜாமெட்ரி பாக்ஸ் வச்சா நல்லா படிச்சு மார்க் எடுத்துருவாளாமா.
மேக்ஸ் போர்டு, maths maths geometry graph எல்லாம் போடுறதுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ்.
கிராஃபுக்கு ஜாமெட்ரி பாக்ஸா?
ஆமா, கிராஃபுக்கு தேவை.
ஏன் ஏன்னு சொல்லு,
யானை எப்படி சொல்றது,
என்ன கிராஃபுக்கு எதுக்கு ஜாமெட்ரி பாக்ஸ்?
இது ஆர்க் கட் பண்றதுக்கு.
அது ஜாமெட்ரி தான் கன்ஸ்ட்ரக்ஷன், அது பேரு. கிராஃப்னா அந்த கிராஃப் புக்ல கொண்டு வந்தா ஒன்னும் ஸ்கேல் தான் தேவை இல்ல.
இல்ல இல்ல ஜா கிராஃப்லயும் வரும்.
பேரலோகிராம்லாம் டிரா பண்ணணும் அப்படின்னா அதுக்கெல்லாம் வந்து பர்பெண்டிகுலர் பைசெக்டர் டிரா பண்ண சொல்லுவாங்க. ஆரிஜின்ல இருந்து.
கிராஃப் புக்லயா?
ஆமா, பங்கனவள்ளி. ஆமா, இது இவ்வளோ பெருசா இருக்கு. ஒரு பழமே ஒரு கிலோ வரும் போல. இல்ல இது ஒரு கிலோ எவ்வளோ அம்மா? இது எவ்வளோ எவ்வளோம்மா ஒரு கிலோ? நூறு ரூபாயாம்மா. ஒரு பழம் நூறு ரூபான்னா நாலு ப ஒரு ஒரு நாலு பழம் வாங்கினா ஆறு பழம் நானூறு ரூபா வந்துருது. எப்படி இவ்வளவு பெருசா வருது? ஃபர்ஸ்ட்
கைகம்
மரத்துல இருந்து இதுவே கீழே விழுந்துரும் போல. அழகா குட்டி குட்டியா வாங்கலாம். இது என்னது?
இது என்ன பழம் பாரு.
இதெல்லாம் வேண்டாம். இது இதுவும் பங்கனப்பள்ளி தான் நினைக்கிறேன்.
ஆனா இது என்ன பழம்?
இதுவும் அதான், இது பங்கனப்பள்ளி தான். இது சைஸ் குட்டியா இருக்கு, அது பெருசா இருக்கு. அடுத்து அல்போன்சோ மாம்பழம் காட்டுறேன் நானு. இதோ ஸ்மெல் சூப்பரா வருது. இது என்னது? இது என்ன?
இது என்ன பழம்?
மல்லிகாவாமா? மல்லிகா. இது வந்து அந்த மாம்பழம் ஷேப்லயே இருக்குல்ல இருந்தாங்களா? அல்ஃபோன்சோ மாம்பழம் ஒரு கிலோ நூத்தி முப்பது ரூபாய். முப்பது நூத்தி முப்பது ரூபாய் மட்டுமே. இது சூப்பர் மாம்பழம், சூப்பர் மா.
இது எவ்வளவு எவ்வளவு சொன்னாங்க?
இது தொண்ணூறு ரூபாயாமா. எங்க அம்மா நான் வாங்கி தர மாட்டேன், நான் ஐம்பது ரூபாய்க்கே வாங்கினேன். சூப்பர் மாம்பழம். இதை நாங்கள் சூப்புவோம், நல்லா நல்லா சூப்புவாங்க.
நல்லா இருந்தா பாப்பேன் நான். எனக்கு பிடிக்கலன்னு நான் வாங்க மாட்டேன்.
பெரியமா அதுக்கு மேல குவாலிட்டியா இருந்தது பெரியமா, அதுக்கும் மேல, ஐ மீன் நூறு ரூபாய்க்கு மேல.
ஐநூறு ரூபாய்க்கு
ஐநூறு ரூபாலாம் இல்ல,
ஒன் டுவெண்ட்டி நான் காமிக்கிறோம்.
ஐநூறு ரூபாலாம் இல்ல, சும்மா சொல்றாங்க.
சிசுடி
இது என்னது இது?
இது வந்து
ஏதோ கேஜிக்குள்ள பிள்ளைகள் கொண்டு போற மாதிரி இருக்கு.
ஆ
இது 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 பத்து பிளாக் கலர்ல டார்க்கா இருக்கும்ல.
எவ்வளோ இது காணும்.
இது இது பாருங்க, இது இங்க இருக்கு பாரு பிரைஸ்.
ஃபோர் நைன்டி நைன்.
இது பாரு, இது இங்க இருக்கு பாரு.
இது பேர் ஃபோர் நைன்டி நைனா? இதுவா? நான் நம்ம நம்ம பாம்பேல இருந்து வந்துடும்.
சரிம்மா த்ரீ ஹண்ட்ரட். அம்மா த்ரீ ஹண்ட்ரட்மா, அம்மா த்ரீ ஹண்ட்ரட், அம்மா த்ரீ ஹண்ட்ரட்மா.
பாம்பேல இருந்து வந்துடும். வா
இது போல எவ்வளோ காசு? அம்மா த்ரீ ஹண்ட்ரட் ஃபைவ்.
மாமா அனுப்பி விட்டுருவாங்க. குடிச்சிருந்து அப்படியே குடிச்சிரு.
பாருங்க எவ்வளோ காசு.
சிருஷ்டி குட்டி, நாங்க இப்ப ஸ்ரீ ஸ்ரீக்கு வந்திருக்கோம். வந்து முடிச்சு இப்ப வீட்டுக்கு போறோம். சிருஷ்டி குட்டி அவங்க அம்மா கிட்ட, அம்மா லஞ்ச் பேக் வாங்கி கொடுங்கம்மா. நான் எனக்கு லஞ்ச் பாக்ஸ் வந்து முதல்ல இருந்த லஞ்ச் பாக்ஸ் எப்படின்னா லஞ்ச் பேக் கூட அட்டாச் ஆகி இருந்தது. சரின்னு சொல்லி இப்ப லஞ்ச் பேக் வாங்கல. இப்ப வந்து அவ லஞ்ச் பாக்ஸ் வந்து தனியா இருக்கு. சோ லஞ்ச் பேக் வேணும். அம்மா வாங்கி கொடுங்கம்மா, ரெண்டு நாள் ஸ்கூலுமா ப்ளீஸ்மான்னு ஏதோ எவ்வளவோ கெஞ்சினா. அம்மா முந்நூறு ரூபா, அம்மா நூறு ரூபா, ஒன்னு எடுத்து காமிச்சா. அவங்க அம்மா விடல.
வாங்க விடல, எனக்கு வாங்கி தர மாட்டேங்காங்க.
வாங்கி தர மாட்டேங்க சிஸ்டர், நான் உனக்கு பெருசா வாங்கி தரேன்.
பரீட்சை யாருக்கும் நானே ஸ்கூல் முடிச்சுவான்.
மூஞ்சி நான் காலேஜ் போய் வாங்கி தரேன் உனக்கு.
வெயிட்டாக தான் இருக்கு. Two thirty.
Two தேர்ட்டியா?
S, Rita powder. ஆமா, ஷாம்பு பண்றதுக்கு, தலைக்கு ஷாம்பு பண்றதுக்கு.
இது எனக்கு இன்னொன்று கொடுத்துரு. ஆ, ஹெர்பல் ஷாம்பு வீட்லயே பண்றது.
எங்க அம்மாவே நிறைய ஐட்டம்ஸ் எல்லாம் வாங்கி வாங்கி பவுடர் பண்ண. அதுவும் அதேதான்.
ஆமா,
ஏதோ
இந்த கடுக்காய் பவுடர்.
என்னது பூந்திக்காய் பொடி. ஆமா, இதை வச்சுதான் எங்க அம்மா வந்து என்ன பண்ண போறாங்கன்னா ஷாம்பு பண்ண போறாங்க. இது பார்த்தீங்கன்னா விக்ராந்தி கருவேலம் பல்பொடி. இந்த பல்பொடி நாங்கள் வந்து ரொம்ப மாசம் வருஷமா யூஸ் பண்ணிட்டு இருக்கோம். எங்க அப்பா எல்லாம் இது வந்து எப்பவுமே இது வச்சு தான் பல் விளக்குறாங்க. நாங்கள் வந்து நைட்டு மட்டும் இதை வச்சு பல் விளக்கிட்டு தூங்குறோம். நல்லா இருக்கு, நல்லா பல்லெல்லாம் நல்லா ஸ்ட்ராங்கா இருக்கு, ஈர்களுக்கெல்லாம் நல்லா இருக்கு, ஆஹ் பல் வலிலாம் வர மாட்டேங்குது. சூப்பரா இருக்குது. இன்னும் ஒரு மாதிரி மண்ணு மாதிரி தான் இருக்கும், அதில் பட் வர்த் நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு, யூஸ் பண்ணி பாருங்க. அப்பா வந்து எங்க அப்பா கடைக்காக ரெண்டு ஊதுபத்தி வாங்கிக்கிட்டாங்க. ஸ்மெல் நல்லா இருக்கு. அப்படியே அப்படியே என்ன சொல்றது, ஒரு மங்களகரமான ஒரு ஸ்மெல் மாதிரி அப்படி வருது.
இது ரெண்டா முப்பத்தி மூணு காணாது.
என்னது அப்படின்னா
அது வேணும் நம்மளுக்கு.
வேணுமாமா எங்க அம்மாக்கு? என்ன கேட்டு சொல்ல மாட்டாங்க அம்மா.
அது என்னது? அதுக்கு படிகாரம் கல்லா? அது அது எனக்கு உள்ளது வாயில நைட்டு கொப்பளிக்கிறதுக்கு அதை வச்சு வேணும் அதுக்கு.
படிகார கல். எங்க அம்மா அதை வச்சுதான் வாய் கொப்பளிப்பாங்களாமா. படிகார கல் தான் வேணுமாமா எங்க அம்மாக்கு.
தம்பி இது எவ்வளோன்னு பாருங்க.
மொத்தத்துல அம்மாடி ஆறு மணிக்கு எந்திரிச்சு டயர்டாயி புல்லுலயே குத்துது குத்துதுன்னு சொல்லி சொல்லி படுத்துட்டா.
செமையா குத்துது.
நான் நான் சும்மா தான் இருக்கேன், எனக்கு ஒண்ணுமே குத்த மாட்டேது.
சொர்ண அப்ப இல்ல அப்பா.
இரு நான் படுத்து காட்டுறேன்.
ஆனா படுக்கணுமே. உனக்கு சீரியஸா சொல்லு. அப்ப உனக்கு இவளுக்கு என்ன சொல்ல?
எனக்கு இந்த இடத்துல மட்டும் தான் குத்துது, ஏன்னா இங்க வந்து
பாடி பாடி சொல்லு. இப்ப நாங்க எங்க வந்திருக்கோம் நீங்களே கண்டுபிடிங்க.
நல்லா இருக்கு, கண்டுபிடிச்சிருவாங்க.
நான் இதெல்லாம் உங்க தெரிஞ்ச உங்களுக்கு தெரிஞ்ச இடம் தான்.
ஆ
என்னடா சிருஷ்டி, இது என்ன இடம்?
ஆ தாமரை,
உலக இல்ல இல்ல நேஷனல் ஃப்ளவர் ஆஃப் இந்தியா, அந்த இடத்துக்கு தான் வந்திருக்கோம் நம்ம.
எங்க அம்மா வந்து ஒரு சூப்பரான ட்ரை ஃப்ரூட்ஸ் லட்டு பண்ணுவாங்க. அந்த லட்டோட ரெசிபி உங்களுக்கு தனியாக போடுறேன். அதுக்காக தான் இந்த டேட்ஸ், அதுக்கப்புறம் ஐயோ ட்ரை டேட்ஸ், இந்த ட்ரை டேட்ஸ்,
கஜூர், ட்ரை டேட்ஸ்.
இதை காய வச்சீங்கன்னா இது வந்துடும். எதுக்கு ரெண்டு வாங்கணும்?
அப்ப இது இது ஆட் பண்றக்கே அந்த இது எங்க போறது? ஐ இது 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 என்ன இது
சுபா கரெக்டா தானே சுபா சொன்னேன்.
பம்கின் சீட்ஸ்.
என்னது? ஆ பம்கின் சீட்ஸ் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
பம்கின், அதுக்கு பம்கினை வெட்டினீங்கன்னா பம்கின் சீட்ஸ் கிடைச்சிரும். தனியா போய் வாங்கிட்டு இருப்பீங்க.
முதல்ல ஒன்றை வெட்டினோன்னா சரியா போயிடும்.
ஏன்க்கா இப்படி எல்லாம் கத்துற?
இப்போ எங்களோட இன்னையோட இன்னைக்கு நாங்கள் விலாக முடிச்சிட்டோம். காலையில ஆறு மணிக்கு எந்திரிச்சு
இன்னைக்கு ஒரு டே முடிஞ்சு.
எழுப்பி விட்டு எழுந்திருச்சு ஃபர்ஸ்ட் காலேஜ் போனோம்.
காலேஜ் ஃபர்ஸ்ட் காலேஜ் போனோம்.
பதினோரு மணிக்கு எழும்புறவ இன்னைக்கு எனக்காக ஆறு மணிக்கு எந்திரிச்சான்.
அப்புறம்
எனக்காக ஆறு மணிக்கு
உங்களுக்காக எல்லாம் எந்திரிக்கல, நான் ரித்திகா நான் பார்க்கணும்னு சொல்லிட்டு எந்திரிச்சேன்.
இங்க நில்லு.
நான் ஒன்ன சொல்லலை,
அக்கா அக்கா
நான்
நான் சிருஷ்டிக்கிட்டே சொன்னேன்.
அக்கா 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 ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
சிருஷ்டி நீ உங்க அக்காக்கு யோசிச்சுட்டு எந்திரிச்சேன்.
இது அந்த காஃபில நடுவுல ஊத்துறது தானே?
காலைல ஆறு மணிக்கு எந்திரிச்சோமா. அப்புறம் வந்து காலேஜ் போனோம்.
அடி இதெல்லாம் இருக்கா?
காலேஜுக்கு அப்புறம் எங்க போனோம்? காலேஜுக்கு அப்புறம் எங்கக்கா போனோம்?
காந்திபுரம்
ஆ காந்திபுரம். எங்க காந்திபுரத்துல எங்க அண்ணா க கடைக்கு போயிட்டு பிரியாணி பர்கர்லாம் சாப்பிட்டுட்டு அப்புறம் ஆ
பிரியாணி பர்கர்லாம் சாப்பிட்டுட்டு எங்க போனோம்?
எங்க அப்பா வந்து
ஆ ஷாப்பிங்
சித்தப்பாக்கு என்ன ஆக்சசரிஸ், சித்தப்பா வந்து
ஆக்சசரிஸ் வாங்க போனாங்க.
ஷாப்பிங்.
ஆக்சசரிஸ் ரெண்டு
எங்க அப்பா வந்து
அதுவும் அதுவும் எங்க அப்பா வந்து அஞ்சு கடை தான் சொன்னாங்க.
இருபது இருபது நிமிஷம் என் அஞ்சு கடை தான், என்ன ஒரு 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 அரை மணி நேரத்துல நான் வந்துருவேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு மணி நேரம்
ரெண்டு மணி
ரெண்டு மணி நேரம்
திரும்பி எங்க கிட்ட வந்துட்டு ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சா அப்படின்னு எங்க கிட்ட கேக்குறாங்க.
ஃபர்ஸ்ட் முக்கால் மணி நேரம் ஒரு பேக்கரியில அப்படியே உட்கார்ந்துருக்கோம், சிலை மாதிரி உட்கார்ந்துருக்கோம்.
எங்க அண்ணன் கடைக்கு ஓடி போயிட்டு
அங்க ஜாலியா மஸ்த்
எங்க அம்மா எங்க அம்மாவை
நல்லா ஜாலியா என்ஜாய்
ஜாலியா இருந்தது.
எங்க அம்மாவை இழுத்து கூட்டிட்டு போய் அங்க போய் நல்லா
பண்ணிட்டு
நாங்க இன்னைக்கு ஆனா இன்னைக்கு எங்க அண்ணன் கடையில போயிருந்தோம்னா, சி போகலன்னா நாங்க இன்னைக்கு தயிர் சாப்பாடு சாப்பிட்டு இருப்போம்.
ஜாலியா
அண்ணன் கடைக்கு போனதுனால எங்களுக்கு இன்னைக்கு பிரியாணி.
பிரியாணி கிடைச்சது.
Biryani, burger,
ஏன்னா because நாங்க இன்னைக்கு ரீசெண்டா தான் பிரியாணி சாப்பிட்டோம். ஸோ அதனால எங்களுக்கு வந்து இன்னைக்கு தயிர் சாப்பாடு தான் கிடைச்சிருக்கு. பட் எங்க அண்ணன் கடைக்கு போனதுனால K F C burger, coke, அப்புறம்
burger burger தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
Pepsi Pepsi
Coke Pepsi எல்லாம் ஒண்ணுதான். அதுக்கப்புறம் biryani எல்லாம்
biryani, S S
வேற எங்க போனோம்?
சாப்பிட்டோம்.
S S
வேற எங்க போனோம்?
Bread halwa,
Hyderabad biryani.
இந்த அக்காவுக்கு பிரெட் ஹல்வா இத்தனோடு அந்த எஸ்எஸ் பிரியாணி யாருக்கெல்லாம் தெரிஞ்சிருக்குமோ, பிரெட் ஹல்வா எவ்வளவு ஒரு பாக்கெட் கொடுத்தாங்கன்னா மொத்தத்தையும் உ- நம்ம யாரும்
பிரெட் ஹல்வா. அதுவும்
ஒரு பாக்கெட்ல ரெண்டு மூணு பாக்கெட் கொடுத்தாலும் சாப்பிடுவா.
அதுவும் இன்னைக்கு வந்து ரெண்டு பிரியாணி தான் வாங்கிட்டு வந்தாங்க.
வச்சு வச்சு
எனக்காக வந்து எங்க அண்ணன் வந்து எக்ஸ்ட்ரா ஹல்வா போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு மூணு பேக்கெட் ஹல்வா வாங்கிட்டு வந்தாங்க.
மூணு பாக்கெட் அல்வா வாங்கிட்டு வந்தாங்க. அது
உங்களுக்காகயா?
அதனால நாங்க எல்லாருமே சாப்பிட்டோம்.
அதுல அதுல ஒரு பாக்கெட் அந்த அண்ணா சாப்பிட்டாங்க, ஒரு பாக்கெட் இவ சாப்பிட்டா.
இன்னொரு பாக்கெட் இவங்க, மிச்சதெல்லாம் நாங்க ஏதோ ஒரு ஒரு வாய் எங்களுக்கு கிடைச்சது, அவ்வளவுதான்.
எல்லாருமே சாப்பிட்டோம்.
இன்னைக்கான vlog முடிஞ்சுது. சோ நாங்க இப்ப தாமரையில இருந்து வீட்டுக்கு போக போறோம்.
ஓவர் ஓவர். Bye bye.
பாத்தீங்கன்னா அஞ்சே கால் ஆச்சு.
காலையில ஆறு மணி கிளம்பணும்.
காலையில ஆறு மணிக்கு போனது இப்ப அஞ்சே கால் தான் வீட்டுக்கே போறோம்.
மொத்தம் பன்னெண்டு ப- மொத்தம் பன்னெண்டு hour,
Hour
hour இல்ல, twelve hours.
twelve hours twelve hours twelve hours.
twelve hours ஆயிருக்கு. Bye bye.
எல்லாம் இந்த அக்காக்காக, எல்லாம் இந்த.